ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. இது ஈசிஆரில் இருக்க மச்சநாராயண டெம்பிளுங்க. இது பார்க்க ரொம்ப அழகாக இருந்தது. அதனால தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னால் நீங்களும் போய் பார்ப்பீங்க அப்படின்றதுக்காக இந்த கோயிலை வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். நான் பெருசாக இந்த மாதிரி எங்கன்னா வெளியே போனால் வீடியோ எடுத்து போட மாட்டேன். இந்த கோயில் ரொம்ப அழகாக இருந்தது, பீஸ்ஃபுல்லாக இருந்தது. ஒரு பார்க் மாதிரி இருந்ததுங்க, கோயில் மாதிரி கூட இல்லை. அழகாக அது உள்ள பார்க் உள்ள கோயில் இந்த மாதிரி இருந்தது. ஃபஸ்ட்டு போக சொல்ல பிள்ளையார் இருந்தார், அதுக்கப்புறமா சிவன் இருந்தார். அழகாக சிவனுக்கான டெம்பிள் மாதிரி சூப்பராக இருந்ததுங்க. போய் சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தது தாங்க அழகே. ஒரு மலையில் நவகிரகங்களை வச்சுருந்தாங்க. நவகிரகம் அழகாக இருந்தது. சும்மா அது அப்படியே மலை மாதிரி வச்சு அதில் புல் அழகாக அந்த சிற்பங்களை போய் அது உள்ளே வச்சுட்டாங்க. ரொம்ப அழகாக இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அந்த கோயிலில். இதுதாங்க ரொம்ப அட்ராக்ஷனாக இருந்தது, அழகாக இருந்தது பார்க்கவே பாருங்களேன். அப்புறமா வந்து போனீங்கன்னா ரெண்டு சைடு இருக்குங்க இந்த மாதிரி நடந்து போகிறதுக்கே. ஒன்று மார்பிள், ஒன்று வந்து இது கூழாங்கல் பதிச்சிருந்தாங்க. இதில் நடக்க ரொம்ப நல்லா இருந்தது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. பக்கத்தில் வந்து மார்பிள், அது பக்கத்துலேயே வந்து ஒரு ரவுண்டு அந்த மச்சநாராயண டெம்பிள் சுற்றி நல்லா பெருசாக இருந்தது. அதை சுற்றி நிறைய சிற்பங்கள், அழகழகாக சிற்பங்கள் நிறைய வச்சுருந்தாங்க. விதவிதமான சிற்பங்கள் வச்சுருந்தாங்க. அந்த தண்ணி ஊற்றி சிற்பங்கள் இருந்த மாதிரி இருந்தது. சூப்பராக இருந்தது, பார்க்கவே நல்லா இருந்தது. கொஞ்சம் ஃபோட்டோ எடுக்க முடிஞ்சுது, நல்லா கவர் பண்ண முடிஞ்சுது. சண்டே மட்டும்தாங்க இங்கே கொஞ்சம் பிஸியாக இருக்குது. மற்ற எல்லா நாளுமே வந்து இங்கே ஃப்ரீயாக தான் இருக்குது. நாங்கள் சண்டே தான் போயிருந்தோம். ஒரு சண்டே போய் பார்த்துட்டு வந்தோம். சூப்பராக இருந்தது, சுற்றி சூப்பராக இருந்தது. இது வந்து மார்பிள், இந்த ரவுண்டு வந்து மார்பிள். இது பக்கத்து ரவுண்டில் தான் அந்த ஸ்டோன்ஸ் வச்சு அப்படியே வச்சுருந்தாங்க. அந்த கூழாங்கல்லில் நடக்கவே நல்லா இருந்தது, பீஸ்ஃபுல்லாக இருந்த மாதிரி இருந்தது. பாருங்க கூழாங்கல். அதுக்கு அண்ணாண்ட வந்து நார்மலாக பதிச்சிருந்தாங்க. இது வந்து என்ட்ரன்ஸுங்க. இது தாங்க மேலே இங்கே தாங்க சாமி இருக்காங்க, அங்கே இருக்காங்க சாமி, மச்சநாராயண சாமி இந்த அவதாரத்தில் இருக்காங்க. இது வந்து அந்த ஸ்டெப்ஸு, இந்த ஸ்டெப்ஸில் ஏறி வந்தோம் அப்படின்னா அங்கே கோயில். இது சுற்றி சூப்பராக இருக்குது. அந்த உட்காரத்துக்கு ரவுண்டு சர்க்கிளில் உட்காந்து தியானம் பண்ணுற மாதிரி பண்ணியிருக்காங்க. மேக்ஸிமம் தியானம் பண்ணுறதுக்கு, யோகா பண்ணுறதுக்கு இது நல்லாயிருக்கும். ஃபுல்லாக தூண்ஸ், தூண் அதிகமாக இருந்தது. அந்த தூணில் ஃபுல்லாக வந்து அவரை பற்றின நாமங்கள் பொறிச்சிருந்தாங்க. 3 லாங்குவேஜில் பொறிச்சிருந்தாங்க. ஒன்று தமிழ், இங்கிலீஷ், ஹிந்தி, 3 லாங்குவேஜுமே இருந்தது. சுற்றி அழகாக இருந்ததுங்க. இதுதாங்க சாமி. சுற்றி ஃபுல்லாக சூப்பராக அழகாக இருந்தது, பார்க்கவே அழகாக இருந்தது. ஃபுல்லாக சுற்றி உட்காரத்துக்கான இதுவும் வடிவமைச்சிருந்தாங்க. எல்லோரும் அங்கே போய் கொஞ்சம் நேரம் உட்கார்த்து செய்து எல்லாம் இருந்தது. பாருங்க லாங்குவேஜ் இந்த பக்கம் தமிழ் இருக்குது, இங்கிலீஷுக்கு. இந்தந்த பக்கம் போனீங்கன்னா ஹிந்தி இருந்தது. அப்படியே ஃபோட்டோ எடுக்கிறதுக்கெலாம் நல்லா இருந்தது, வீடியோ எடுக்க நல்லா இருந்தது. அப்படியே எடுத்துக்கணும். ரெண்டு பேரும் ஃபோட்டோவுக்கு போஸ் கொடுத்துட்டாங்க. ரெண்டு பேரும் போஸ் கொடுத்துட்டு அங்கே சாமி வந்து சென்டரில் தான். இது பக்கத்துலேயே பீச்சுங்க. பீச்சு செம்ம சூப்பராக இருந்தது.
நீங்கள் அங்கே போய் உக்காந்துட்டு திரும்ப பார்த்தீங்கன்னா காம்பவுண்ட் வால் அப்படியே தெரியுங்க. பீச்சு சூப்பராக இருந்தது. உங்களுக்கு நீங்கள் சென்னை வந்தாலோ இல்லை சென்னையில் தான் இருக்கீங்க அப்படின்னாலோ இந்த கோயிலை கூகுளில் சர்ச் பண்ணி கண்டிப்பாக போய் விசிட் பண்ணி பாருங்கள். சூப்பராக அழகாக இருக்குங்க. நீங்கள் போய் கண்டிப்பாக பாருங்கள். இது உக்காத்துக்கு சீட்டு இது. அங்கே இன்னொன்று குட்டீஸ் கோயில் மட்டும் தனியாக இருக்குங்க. உள்ளே வந்து 3 வயசுலேருந்து 12 வயசு வரைக்கும் அலோடு. கோயில் உள்ளே வேறு யாரும் அலோடு கிடையாது. அது உள்ளே இவங்க போய் சாமி தொட்டு கும்பிடலாம். அதாவது சாமியவே பிக்சரையே தொடலாம். உள்ளே நிறைய சாமிங்க ஃபோட்டோஸு சிற்பம் இருந்தது. எல்லாமே சிற்பம் தான், ஃபோட்டோ கிடையாது. சிற்பமாக தான் வடிவமைச்சிருந்தாங்க. பிரம்மா, நாராயணசாமி, சிவன், பிள்ளையார், முருகர், எல்லா சாமியும் வந்து கொஞ்சம் கொஞ்சம் இருந்தது. எல்லாத்தையும் அவங்க போய் தொட்டு கும்பிட்டாங்க உள்ளே. அப்போ பெருசாக குட்டீஸ் வந்து நிறைய பேர் இல்லை. அதனால் இவங்க 2 பேர் மட்டும் உள்ளே இருந்தாங்க. ஒரு சின்ன 2-3 பசங்க எக்ஸ்ட்ரா இருந்தது. அதை தாண்டி வந்தீங்கன்னா முருகர் இருக்கார். முருகர் மலை மேலே இருக்க மாதிரி தான் கொஞ்சம் அதை இது பண்ணியிருந்தாங்க. அது கீழே பார்த்தீங்கன்னா ஒரு கோயில் வருது. இது வந்து கீழே போகுது, சர்க்கஸ் விட்டுட்டு போகிறாங்க 2 பேரும். சர்வலாக இருந்தது. அது கீழே என்ன சாமி இருக்குன்றதே சொல்கிறேன். அதை எடுக்க ரொம்ப கஷ்டப்பட்டேங்க. இங்கேருந்து நம்மளால் எடுக்க முடியல, கொஞ்சம் லாங். இங்கேருந்து நான் கீழே வச்சுட்டு போயிருந்தேன். இது கீழே வந்து கிருஷ்ணர் இருக்காருங்க. கிருஷ்ணசாமி இருக்கார். குழந்தைங்களுக்கான சாமியாக கிருஷ்ணசாமி இருந்தார். உங்களை போய் 2 பேரும் கும்பிட்டுட்டு தொட்டு கும்பிட்டு மேலே ஏறி வரதுக்கான படி எடுக்க கஷ்டப்பட்டுருந்தா பாருங்கள். அதோ தெரிகிறாரு பாருங்கள் கிருஷ்ணர். எடுக்கவே முடியல என்னால். ரொம்ப லாங்லேருந்து எடுத்தேன்னா எடுக்கவே முடியல. அப்புறமா எடுத்துகிட்டு அப்புறம் அந்த ஸ்டெப் ஏறி வந்துடலாம். இப்போ கிருஷ்ணர் மறுபடியும் எடுத்துருப்பேன் நான். பாருங்கள், இதோ தெரிகிறாரு பாருங்கள் கிருஷ்ணர். அதுக்கப்புறம் ஏறி மேலே வந்துட்டோங்க. நீங்கள் கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். சூப்பராக இருக்குது பிளேஸு, என்ஜாய் பண்ணுவீங்க. Thank you.